இந்த நாட்டில் ஆம்பளையா இல்லையா கேட்டா பல்வேறு சமூகங்கள் இந்த நாட்டிலே கடந்து வளர்ந்தாலும் அன்றைக்கு ரோசப்பட்டவர் ராஜகுரு சுகதேவ் என்ற இரண்டு இளைஞர் இந்த தேசம் விடுதலை பெறுவதற்கு முன்பாக பல்வேறு இனக்குழுக்களை அழிப்பதற்காக பல்வேறு நம் நாட்டிலே பிறந்த குள்ளநறிகளை கையில் எடுத்தார்கள் அதில் ஒரு கூட்டம் தான் இந்த திராவிட நச்சு பூச்சிகள் இந்த நாயகன் என்ன சொல்லுதுன்னா வெள்ளக்கார சூழ்நா மன்னிப்பு கருதம் கேட்டா உங்க மூத்த கூட்டி அமைச்சர் எத்தனை மன்னிப்பு கருதை போட்டா சுப்ரீம் கோர்ட்ல உங்க மூத்த கூட்டி அமைச்சர் எத்தனை முறை மன்னிப்பு கருதை சுப்ரீம் கோர்ட் மேற்கோர்ட்லயா

இந்த அவரின் நிலையை வெற்றி தலைமுடிய வேண்டும் இந்த தமிழ் நாகரிக சமூக புரட்சிக்கவி பாரதி ஒரு தனி மனிதனுக்கு உணவில் என்றால் இந்த நாட்டை அழித்து என்று சொன்னார் இதை விட புரட்சியாளர் எவனா இருக்கானா ஆனா இவை தூக்கி பிடிக்க புரட்சியாளர் வெளியு மார்க் சேக்குவாரா மகாகவி பாரதி தனி மனுஷனுக்கு உணவு இந்த உலகத்தில் அழிச்சு என்று சொன்னார் அப்படிப்பட்ட பிராமண சமுதாயத்தில் பிறந்தவர் என்ன தேச பக்தர்களை உருவாக்கிய சமூகம் இந்த சமூகம் இன்னைக்கு ஏன் அடங்கி ஒடுங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டிலே இந்த தேசத்திற்கு சுதந்திரத்திற்கு உடனே கூட பாடுபடாத ஒரு நாட்டிய கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த தேசத்திற்கும் இவர்களுக்கும் ஒரு இன்னி அளவு கூட சம்மதம் இல்லாத கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற அவலையின் காரணம் அவல நிலையின் காரணமாக மனிதர்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே ஒரு சமூகம் வாழ தகுதியற்ற நாடாக இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி இருபத்தி ஓராம் நூற்றாண்டை கடந்து மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில உலகத்திற்கெல்லாம் நாகரீகத்தை கட்டுக் ஒரு நாடு தமிழ்நாடு அந்த நாட்டிலே ஒரு குறிப்பிட்ட இனம் வாழ முடியாத சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் வெற்றி தலைபுரிய வேண்டும் இந்த தேசம் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது அந்த கட்டமைப்பு தான் இந்த நாட்டுடைய கலாச்சார பண்பாடு நாகரிகங்களை கட்டுக் கொடுக்கக்கூடிய கற்றுக் கொடுக்கக்கூடிய கட்டுப்பாடாக நடத்தக்கூடிய பிராமணர்களை ஒழிக்க வேண்டும் இது காவல்நுடைய திட்டம் இந்த நாட்டுக்குள்ளே உதவுவதாக அவன் காலடி வைத்த போது அவன் போட்ட திட்டம் இவர்களை சாமானியமாக இவர்களை ஆள வேண்டும் என்று சொன்னால் இவருடைய கலாச்சார பண்பாடு நாகரிகங்களை உடைக்க வேண்டும் அதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் பிராமணர்கள் அவர்களை அழிக்க வேண்டும் இது வெள்ளத்தாரனுடைய திட்டம் இந்த தேசம் விடுதலை பெறுவதற்கு முன்பாக பல்வேறு இனக்குழுக்களை அழிப்பதற்காக பல்வேறு நம் நாட்டிலே பிறந்த உள்ள நரிகளை கையில் எடுத்தார்கள் அதில் ஒரு கூட்டம்தான் இந்த திராவிட நச்சு பூச்சிகள் பல்வேறு இந்த தேசம் முகரின் இட குழுச்சலாக பிரிந்து இந்த தேசத்திற்கு எதிராக சுகம்பலத்திற்கு எதிராக போராடினார்கள் அதில்தான் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் பாகிஸ்தான் பிரிவினைவாதிகள் இங்கே திராவிடம் நாடு பிரிவினைவாதிகள் என்று பிடித்து இந்த நாட்டிலே குலப்படனு வாங்க சோலை பழனையன் ராஜன் தேவேந்திர உளவேலாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு உன்னதமான அருமையான மனிதர் வாங்க தலைவர் உட்கார் இன்னும் அஞ்சு நிமிஷத்தை குறைச்சிட நீங்க பேசுற காண்டி என்னென்ன தேசபக்தர்களை உருவாக்கிய சமூகம் இந்த சமூகம் இன்னைக்கு ஏன் அடங்கி ஒடுங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டிலே இந்த தேசத்திற்கு சுதந்திரத்திற்கு ஒரு கூட ஒரு ராத்திரிய கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த தேசத்திற்கும் இவர்களுக்கும் ஒரு இன்னி அளவு கூட சம்மதம் இல்லாத கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற அவலையின் காரணம் அவல நிலையின் காரணமாக மனிதர்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே ஒரு சமூகம் வாழ தகுதியற்ற நாடாக இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி

சி ஆர் தாசின் மனைவி லட்சுமி தாஸ் அவர்கள் வசந்தா தேவி குரல் முடிக்கிறார் இந்த நாட்டில் ஆம்பளையா இல்லையா நான் பல்வேறு சமூகங்கள் இந்த நாட்டிலே கடந்து வளர்ந்தாலும் அன்றைக்கு ரோசம் பட்டவர் ராஜகுரு சுகதேவ் என்ற இரண்டு இளைஞர் சாண்டர்சன் என்ற ஒரு ஆங்கில கலைத்தரை சுட்டுக் கொண்டார்கள் இன்னைக்கு வாஞ்சிநாதனுடைய பெயர் இந்த உலக அறைய தெரியவில்லை என்று சொன்னால் அவன் நான் பிராமி அவனுடைய வீரத்துடன் குறைத்து மதிப்பிட முடியாது ஆனால் வாழ்க்கையில் பகத்சிங் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த ராஜகுரு சுகதேவனுடைய வரலாறு இருந்திருக்கார் இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்டு தூக்கு கயிறு முத்தமிட போகின்ற போது அந்த ரகத்தூர் ராஜகுரு சுகதேவன் பகத்சிங் இடத்துல கேட்கிறார்கள் இந்த நாட்டை விட்டு முதலில் உயிரை விடப்பவர்கள் யார் தூக்கு மடையில சட்டம் யோசிக்காம சொன்னார் ராஜகுரு

இருபத்தி நாலு வயதிலே அறுபத்தஞ்சு குண்டுகளை வாங்கியவன் இந்த தேசத்திற்காக ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னான் அவன் சந்திரசேகர் ஆசாத் என்ற ஒரு பிராமணன் இதெல்லாம் தெரியுமா அவனுக்கு இன்னைக்கு மது உழப்புக்கு போராடுறதே கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா இன்னைக்கு இளம் விதவைகள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்களே ஆனால் இந்த சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே கல்பனா தாத்து லதா போன்ற பெண்கள் எல்லாம் இந்த மது ஒழிப்புக்காக போராடி இந்த தேசத்திற்கு சிறையிலே சென்றவர்கள் சேர்ந்தவர் எங்கள் மண்ணை சேர்ந்த சுப்பிரமணிய சிவம் இருபத்தி நாலு வயதிலே தொழுநோயை பரிசாக பெற்றவர் தொழுநோயை பரிசாக பெற்றவர் சுப்பிரமணிய சிவம் அவர் இதே பிராமண சமூகத்தில் சேர்ந்தவர் மங்கள் பாண்டி ஆயிரத்தி ஏழாம் நடந்து சிப்பாய் கலவரம் இந்த தேசத்தினுடைய முதல் கலவரம் என்று சொல்லக்கூடிய அந்த சிப்பாய் கலவரத்தை உருவாக்கி ஆயிலே சிப்பாய் தம்சம் இருக்கிறார் என்று சொன்னார் அது மங்கள் பாண்டே என்ற ஒரு பிராமணன் அந்த மங்கள் பாண்டே தூக்கிலிட்டுக் கொண்டார்கள் அது மட்டுமல்ல புறாதான காலத்திலே புறாத காலத்திலே மூக்கறுப்பு போர் என்று யாரும் மறந்திருக்க முடியாது கூட்டரிப்பு போல் தெரிகிறவு பேசப்பட்டது திருமண நாயக்கர் காலத்திலே அந்த போருக்கு திருமண நாயக்கரால் உடம்பு சரி உடல்நிலை சரியில்லை அப்பொழுது அந்த படையை நிறைத்தவர் ராமப்ப ஐயர் என்ற இந்த சோழ வந்தாரை சேர்ந்த ராமப்ப ஐயர் அவர்தான் அந்த படை நிறைத்தி சுல்தான் படைகளை மைசூர் சுல்தான்களை திண்டுக்கலை தாண்டி மைசூர் வரைக்கும் அடித்து விரட்டியவர்கள் யார் என்று சொன்னால் ஒரு ராமப்ப ஐயர் இவர்களுக்கு வீரம் இல்லை வீதியிலே உட்கார்ந்து செய்ய வேண்டாம் திராவிட முன்னேற்ற அரசாங்க சொல்லுகின்றோம் இருப்பவர்கள் அவர்கள் கட்டமைப்பு உடையக்கூடாது என்பதற்காக இந்த நாடு சீர் கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு வீதியிலே உட்கார்ந்து அறங்களை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் துப்பாக்கியை பார்த்து பயந்தவர்கள் அல்ல தூக்க பத்து பேரை பார்த்து அஞ்சு இன்றைக்கு அமைதியாக உட்கார்ந்து போராடுகிறார்கள் என்று சொன்னால் அவர நிலையை வெற்றி தலைமுடிய வேண்டும் இந்த தமிழ் நாகரிக சமூகம் புரட்சி கவி பாரதி ஒரு தனி மனிதனுக்கு என்றால் இந்த நாட்டவே அழித்து விடு என்று சொன்னார் இதை விட புரட்சியாளர் எவனா இருக்கானா ஆனா இவை தூக்கி பிடிக்க புரட்சியாளர் வெளியு மார்க்ஸ் சேக்குவாரா மகாகவி பாரதி தனி மனிதனுக்கும் உணவு இந்த உடலட்சணை அடிச்சிரு என்று சொன்னார் அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர் தான் பிராமண சமுதாயத்தில் பிறந்தவர் அது மட்டும் அல்ல வாயேசி ஐயரும் இரு சாலட்சியரும் இணைந்து வெளிநாடுகளில் இருந்து துப்பாக்கி ஏற்பட்டு அந்த காலங்களிலே கொயிலா போல் நடத்தியவர்கள் சாவருக்குடைய வரலாறு யாருக்கும் தெரியாது பனிரெண்டு கால இரட்டு வாழ்க்கை பனிரெண்டு கால இரட்டு சிறை தினமோறு அங்கே பார்க்க வைப்பார்கள் சவுக்கடி அடிப்பார்கள் அவர் பெயில் பெட்டிசன் போட்டார் இந்த நாய்ங்க இந்த நாய்கள் என்ன சொல்றதுன்னா வெள்ளக்கார சூழ்நா மன்னிப்பு கடிதம் கேட்டா உங்க மூத்த கூட்டி அமைச்சர் எத்தனை முறை மன்னிப்பு கடிதம் போட்டா சூப்பர்

அவன் சொன்னான் தாயே உன்னை போன்ற லட்சோக லட்சம் தாய் இந்தியத்திற்கு நாட்டிலே பிறக்க வேண்டும் என்னை போன்ற தேசபக்தர்களை பெற்றெடுக்க வேண்டும் நான் வீரமானால் வந்த கல்லீரல்ல கல்லீர் என்று சொன்னார் அவன் தான் லா பிரசாத் பிஸ்வி இந்துக்கள் ஒழிப்பு பிராமண ஒழிப்பு என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பிராமண ஒழிப்பு என்பது பிராமண ஒழிப்பு அல்ல ஜிந்துக்களை ஒழிக்க வேண்டும் இந்துக்களை ஒழிப்பதுதான் பிராமண ஒழிப்பு என்று இவர்களை நம்மளை திசை திருப்பிக்கிறோம் மாவரன் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறனா சொல்றான் ஆரிய கடவுள் அந்த கடவுளை நம்ம கும்பிடக்கூடாதுன்றான் இந்த எட்டு நாள் இருபத்தி நாலு உப நாம் பிறந்த முக்களத்தூர் சமூகம் மாறக்கூடிய பிரபல செல்ல கல்லூரி வாழ இந்த பகுதியில மலராமே பலராமே கட்டராமே இத்தனை ராமர் இருக்காங்க எஃப்

சாஸ்திரங்களை படித்தவனும் கொடுத்தவனும் பிராமணன் அல்ல அவனுக்கு எல்லாம் வேதம் வேதத்தை தந்தவர் யார் யாம அதர்வன வேதங்களை கொடுத்தது அவர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர் வேதத்தை கொடுத்தார் சாமி ஒரு கூட பிராமணன் சிவபெருமான் சாம்பார் இனத்தை சாம்பார் இனத்தை சேர்ந்தவர் விஷ்ணு யார் ஒரு சேர்ந்தவர் பிரம்மன் விசோகம சமூகத்தை சேர்ந்தவர் எந்த சாமியும் பிராமணர் இல்லை ஆனா ஏழு பிராமணன் வைரா இந்து மதத்தை பஞ்சாப் எல்லாம் விழிச்சுக்கிருவான் இந்து மதத்தை தாக்கினால் இவர்கள் பிடித்துக் கொள்வார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதற்காகத்தான் இவர்கள் இந்த பிர எதிர்ப்பு என்ற ஒரு போய் நலயத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் உடனடியாக உடனடியாக பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் நாளைக்கு காலை நாளை காலையே சட்டமன்றம் கூடுகிறது அந்த சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து பிராமணர்களுக்கு தனி சட்டம் இயக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் வன்மையாகவும் கோரிக்கையாக வைத்து விடைபெறுகளை நன்றி வணக்கம் பாரத் மாதா